திண்டுக்கல் மாவட்ட மதுவிலக்கு காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் இன்று ஏலம் விடப்பட்டது. திண்டுக்கல் சீலப்பாடி ஆயுதப்படை மைதான வளாகத்தில் திண்டுக்கல் மாவட்ட மதுவிலக்கு காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட 24 இருசக்கர வாகனங்கள், 2 ஆட்டோக்கள், 2 நான்கு சக்கர வாகனங்கள் ஆகியவை ஏடிஎஸ்பி மகேஷ், உதவி ஆணையர் கலால் பால்பாண்டி, அரசு பணிமனை தானியங்கி பொறியாளர் வரதராஜன் ஆகியோர் முன்னிலையில் இந்த ஏலம் நடைபெற்றது. இந்த ஏலத்தில் முன்பணத் தொகையாக ரூபாய் 1000 செலுத்தி அனுமதி சீட்டு பெற்றவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். ஏலத்தில் வாகனத்தை பெற்ற நபர்கள் ஏலத்தொகையுடன் 18% ஜிஎஸ்டி செலுத்தி வாகனத்தை பெற்றுக்கொண்டனர். இந்த ஏலத்தில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பி முருகன், மதுவிலக்கு இன்ஸ்பெக்டர் லாவண்யா உள்ளிட்ட மதுவிலக்கு காவல்துறையினர் மற்றும் ஏலம் கேட்பவர் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அனைத்து வாகனங்களும் 18% ஜிஎஸ்டி உடன் ஏலம் மொத்த தொகை 9,21,946 ஆகும்.